வட கர்நாடகத்தின் பாகல்கோட் மற்றும் விஜயபுரா மாவட்டங்களில் கரும்பு விவசாயிகள் நடத்திய போராட்டம் வன்முறையாக மாறியது. ஒரு டன் கரும்புக்கு மூவாயிரத்து ஐநூறு விலை நிர்ணயம் செய்ய கோரி நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஆத்திரமடைந்த விவசாயிகள் பதினைந்திற்கும் மேற்பட்ட கரும்பு டிராக்டர்களை தீ வைத்து கொளுத்தினர். இது குறித்து விரிவாக பார்க்கலாம். கர்நாடகாவின் பெலகாவி, பாகல்கோட் மாவட்டங்களில் கரும்புகளுக்கு ஒரு டன்னுக்கு மூவாயிரத்து இருநூறு ரூபாய் கொடுத்து சர்க்கரை ஆலைகள் வாங்கி வந்தன. ஆனால் தற்போது இது தங்களுக்கு கட்டுப்படி ஆகவில்லை என்று கூறி விவசாயிகள் ஒரு டன் கரும்புக்கு மூவாயிரத்து ஐநூறு ரூபாய் ஆதரவு விலை நிர்ணயிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்து வந்தனர். இதன் தொடக்கமாக கடந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி விவசாயிகள் போராட்டத்தை துவங்கினர். இந்த போராட்டத்தின் போது கர்நாடகா மாநிலத்தில் உள்ள பாகல்கோட் மாவட்டத்தின் முதோல், சமீர்வாடி மற்றும் மகாலிங்கபுரா ஆகிய பகுதிகளில் இருக்கும் சர்க்கரை ஆலைகளின் வளாகங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கரும்பு ஏற்றப்பட்ட சுமார் பதினைந்து டிராக்டர்கள் தீக்கிரையாக்கப்பட்டன. கரும்புக்கான விலை நிர்ணயம் தொடர்பாக விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை முடிவடைவதற்கு முன்பே சர்க்கரை ஆலைகள் அரவை பணிகளை தொடங்கிவிட்டதாக வெளியான தகவலே விவசாயிகள் ஆத்திரமடைய காரணம் என்று கூறப்படுகிறது. வெட்டுக்கூலி மற்றும் போக்குவரத்து செலவுகளை நீக்கிய பிறகு ஒரு டன் கரும்புக்கு நிகர விலையாக மூவாயிரத்து ஐநூறு வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த போராட்டத்தை தொடர்ந்து மாநில அரசு ஒரு டன் கரும்புக்கு மூவாயிரத்து முன்னூறு விலை நிர்ணயம் செய்திருந்தது. ஆனால் பாகல்கோட் மற்றும் விஜயபுரா மாவட்ட விவசாயிகள் இந்த விலை நிர்ணயத்தை அறிவியல் பூர்வமற்றது என்று கூறி நிராகரித்து போராட்டத்தை தொடர்ந்தனர். வன்முறை சம்பவங்களை தொடர்ந்து ஹூப்பள்ளி சோலாப்பூர் தேசிய நெடுஞ்சாலையில் மறியல் போராட்டங்கள் நடத்தப்பட்டதால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. வன்முறை சம்பவங்களுக்கு விவசாயிகள் பொறுப்பல்ல என்றும் போராட்டத்தை இழிவுபடுத்தும் நோக்கில் சில சமூக விரோத சக்திகள் தீ வைப்பு சம்பவங்களை நிகழ்த்தியிருக்கலாம் என்றும் ஒரு சில விவசாய சங்க தலைவர்கள் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.